அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். நம் மனம் குழப்பமாக இருக்கும் சமயத்தில் முடிவெடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் அப்போது பல சிந்தனைகளால் மனம் கலங்கி இருக்கும். இதுவே மனம் அமைதியாகும் வரை பொறுத்திருந்து பிறகு எடுக்கும் முடிவு நல்லதாக அமையும். உண்மைதானங்க? நம்மளே குழப்பமாக இருக்கும்போது ஒரு முடிவு எடுக்க முடியுமா? ஆனால் நம்மில் பல பேர் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, குழப்பமாக இருக்கும் பொழுது தான் நம்ம என்ன பண்ணுறோம், முடிவெடுக்கவே செய்கிறோம். அப்போ அந்த முடிவால் என்ன ஆகுது? பல விபரீதங்களை நாம் சந்திக்க வேண்டி இருக்கிறது. அப்படி தானங்க? இதை விளக்கும் விதமாக ஒரு சிறிய கதையின் மூலம் நாம் பார்ப்போம், வாருங்கள். ஒரு அப்பாவும் பையனும் ஒரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமத்துக்கு நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அப்போது வழியில் ஒரு பெரிய மரத்தை பார்க்கவும் அதன் அடியில் படுத்து சிறிது நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று முடிவு செய்கிறார்கள். அப்போது அப்பாவிற்கு மிகவும் தாகமாக இருந்ததால் பக்கத்தில் இருக்கும் ஏரியில் தண்ணீர் எடுத்து வரச் சொல்லி பையனை அனுப்பி வைக்கிறார். சிறிது நேரத்தில் அந்த ஏரியை வந்தடைந்த பையன் அங்கே மக்கள் துணி துவைத்து கொண்டிருப்பதையும் மாட்டு வண்டி ஏரியை கடந்து போவதையும் பார்க்கிறான். இதனால் தண்ணீர் மிகவும் கலங்கலாகவும் மண்ணாகவும் இருந்ததை பார்த்த மகன் அந்த தண்ணீரை அப்பாவால் குடிக்க முடியாது என்று எண்ணி தந்தையிடம் நடந்ததை அனைத்து விஷயத்தையும் சொல்கிறான். இதை கேட்ட அப்பா கொஞ்சமும் வருத்தப்படாமல் தன் மகனை அந்த மரத்தின் கீழ் ஓய்வெடுக்கச் சொல்கிறார். ஒரு மணி நேரம் கழித்து தன் மகனை எழுப்பி, இப்போது போய் அந்த ஏரியில் சிறிது தண்ணீர் கொண்டு வா என்று கூறினார். அப்பொழுது மகன் என்ன பண்ணுகிறான் தெரியுமா? தண்ணீர் எடுக்க செல்கிறான். ஏரியில் தண்ணி மிகவும் சுத்தமாக இருக்கிறதை பார்க்கிறான். அவனும் தண்ணீர் குடித்துவிட்டு தன் தந்தைக்கும் தண்ணீர் எடுத்து செல்கிறான். அப்பொழுது அந்த தந்தை கூறுகிறார், நீ அந்த ஏரிக்கு கொஞ்ச நேரம் கொடுத்தாய், அதன் பிறகு அதனுடைய மண் அனைத்தும் கீழே சென்று சுத்தமான தண்ணி கிடைத்தது. இப்படித்தான் மகனே, நம் மனதும் குழப்பத்தில் இருக்கும்போது அதுக்கு சிறிது நேரம் அவகாசம் கொடுத்தால் போதும், அதுவே தானாக சரியாகிவிடும். ஏனெனில் சுத்தமாகவும் தெளிவாகவும் இருக்கும் மனதால் தான் நல்ல முடிவுகளை எடுக்க முடியும், நீ கொண்டு வந்த தெளிந்த நீர் போல. எனவே மக்களே, நாம் குழப்பமாக இருக்கும் பொழுது அல்லது நமக்கு நெருக்கமானவர்களே குழப்பத்தில் இருக்கும்போது அட்வைஸ் எதுவும் நாமும் கொடுக்காமல் எந்த அட்வைஸையும் கேட்டுக்கொள்ளாமல் இருந்தால் எல்லா பிரச்சனைகளும் தானாகவே சரியாகிவிடும். வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும். முயற்சித்து பார்ப்போமா மக்களே? வாருங்கள், உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல கதையில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.